வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய முந்தைய வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பட்டுப்பூச்சி வளர்ப்பு துறையில வந்து என்னென்ன மானிய திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விலாவாரியா நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம போயிட்டு பாருங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கால்நடை பராமரிப்பு துறையில வந்து பாத்தீங்கன்னா நாட்டு கோழி குஞ்சு ஒரு 40 கொடுக்குறாங்க. இது யார் யாருக்கு எலிஜிபிள், எவ்வளவு வந்து எத்தனை பர்சன்ட் மானியம் கட்டணும் அப்படிங்கறத நான் இப்ப நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இது வந்து நம்ம கையில வச்சிருந்து பாத்தீங்கன்னா அதோட அப்ளிகேஷன் ஃபார்முங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 பேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல என்னென்ன இருக்குது, இதுல வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சிக்கும், இப்போ ஒவ்வொரு ஊர்லயும் பாத்தீங்கன்னா ஒரு ஊராட்சி இருக்கும். அந்த ஒவ்வொரு ஊராட்சிக்கும் வந்து பாத்தீங்கன்னா 100 பேருக்கு கொடுக்குறாங்க. 50% மானியத்துல வந்து பாத்தீங்கன்னா 40 நாட்டு கோழி குஞ்சுகள் கொடுக்குறாங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பு பாத்தீங்களா, அந்த 40 கோழி குஞ்சு கொடுக்குறான்னு சொல்லியிருந்தேன். இது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு தாங்க முன்னுரிமை, ஆண்களுக்கு யாருக்கும் கிடையாது. இதுல வந்து அது முக்கியமா சொல்ல போனோம்னா விதவை, கணவரால் கைப்படப்பட்டவர், ஆதரவற்றோர், ஊனமுற்றோர், இவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமா முன்னுரிமை கொடுக்குறாங்க. இப்ப நான் ஒரு ஊராட்சிக்கு 100 பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டம் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊராட்சியில வந்து ஒரு 50 அப்ளிகேஷன் ஃபார்ம் வருது, இல்லைன்னா ஒரு 60 அப்ளிகேஷன் ஃபார்ம் வருதுன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம வச்சுக்குவோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் சொன்ன படிச்சு பார்த்தோம் பாத்தீங்களா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கொடுப்பாங்க. அவங்களுக்கு போக அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதர நம்ம இப்ப சொன்னதை பாத்தீங்கன்னா அதுல இல்லாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. எதனால இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இப்ப வந்து விதவையா இருக்காங்க, கணவரை கைவிட்டு அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை நம்ம உயர்த்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கோசரம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து திட்டம் வந்து ஆண்களுக்கு கிடையாதுங்க, பெண்களுக்கு தான். அவங்க பேர்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மே நம்ம கொடுக்கணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பாத்திரலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டோஸ் ஒரு 2 கேட்டிருக்காங்க, ரேஷன் கார்டு கேட்டிருக்காங்க, ஆதார் கார்டு கேட்டிருக்காங்க, அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்கம் சர்டிபிகேட், வருமான சான்றிதழ் கேட்டிருக்காங்க. இந்த கோழி வளர்ப்பு வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது கவர்மெண்ட் திட்டம் வாங்கியிருக்க கூடாதுங்க. சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல போட்டிருக்காங்க 2012 முதல் 2017 வரை கோழின அபிவிருத்தி திட்டத்தில் பயனடைந்தவரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது ஒரு ஸ்கீம் இருக்க மாட்டேது கால்நடை வளர்ப்பு துறையில. அந்த ஸ்கீம்ல வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம கவர்மெண்ட் மூலியமா வந்து எந்த ஒரு நிதியோ எந்த ஒரு சப்சிடி ஸ்கீமோ நம்ம வந்து பெறாம இருந்திருக்கணும். அவங்களுக்கு மட்டும் தான் எலிஜிபிள். இந்த திட்டத்தை வந்து மறக்காம எல்லாரும் யூஸ் பண்ணிக்கங்க. இது வந்து நார்மலா காடு வச்சிருக்கீங்க, ஆடு மாடு கோழி வச்சு இருப்பாங்க பாத்தீங்களா வீட்டுல, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்குறாங்க. இது ஒரு திட்டம், நல்ல திட்டங்க. இது யார் ஃபர்ஸ்ட் முன்னாடி போய் அப்ளை பண்றாங்களோ அவங்களோட முன்னுரிமை அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா சீனியாரிட்டி ப்ரிப்பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து கொடுக்குறாங்க. இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா நான் இதுல வந்து நான் முன்னாடி ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். இது நார்மலா நீங்க போயிட்டு நீங்க கலெக்டரேட்டுக்கோ இந்த கால்நடை பராமரிப்பு துறையோ அங்க நீங்க போய் அலைய வேண்டியது தேவையில்லைங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நார்மலா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லயும் ஊராட்சியிலையும் வந்து பாத்தீங்கன்னா கால்நடை மருத்துவமனை வந்து இருக்கும். அவங்ககிட்டே நான் போயிட்டு எனக்கு இந்த கோழி கொஞ்சம் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அவங்களே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த வீடியோல வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க, நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்தது ரொம்ப நன்றிங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கங்க.